Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து ஒரு 3 மீட்டர் கிளாத்தில் இந்த ஃபேண்ட்டும் ஷாலும் வெட்டி தச்சிருக்கேங்க. பொதுவாக ஒரு ஃபேண்ட்டும் ஷாலும் தைக்கிறதுக்கு துணி எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டால் டெய்லர் எல்லாருமே 4லேருந்து 4.5 மீட்ரு வேணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் இது ஏன் இப்படி 3 மீட்டரில் தைச்சேன் அப்படின்னா, இது வந்து கடைசி பிட்டாக இருந்துச்சு, நல்ல பியூர் காட்டனாக இருந்துச்சு. அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு இதை எப்படி வெட்டி தைக்கிறது அப்படின்னு பல யோசித்துட்டு அப்புறம் இதை வெட்டி தைச்சேன். இந்த ஷாலில் எந்த இடத்துலையும் குட்டி ஜாயிண்ட் கூட இல்லாத அளவுக்கும் ஃபேன் நார்மலான ஒரு சாதா ஃபேண்ட்டும் வெட்டி தைச்சிருக்கேன். இது எப்படி தைச்சேன், எப்படி மார்க் பண்ணி வெட்டுனா இந்த மாதிரி மார்க் பண்ணி தைக்க முடியும் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டாப் வந்து ஒரு 2 மீட்ரு தான் இருந்துச்சு. ஃபேண்ட்டும் ஷாலுக்கும் எடுத்த துணி இதுக்கு மேட்சாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்தேன். ஆனால் பார்த்தா கடைசி பிட்டு ஒரு 3 மீட்டருக்கிட்ட தான் இருந்துச்சு. 3 மீட்டரில் எப்படி ஷாலும் ஃபேண்ட்டும் ரெடி பண்ணுறது அப்படின்னு பல யோசனை இருந்துச்சு. ஆனால் இந்த துணி வந்து நார்மலான ஒரு 38 இன்ச் அகலம் உள்ள ஒரு இது கிடையாது, 46 இன்ச் அகலம் உள்ள ஒரு மெட்டீரியல், அகலமான ஒரு கிளாத்து. அதனால சரி ட்ரை பண்ணுவோம், ரொம்ப வந்து பட்டியாலா இந்த மாதிரி வைக்க முடியாமல் நார்மலான ஃபேண்ட்டாக தைக்கணும்னா தைக்கலாம் அப்படின்ட்டு தான் இதை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இதை எப்படி வெட்டுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். 2 சைடாக மடித்து போட்டிருக்கேன். அதாவது 3 மீட்டர் துணி அப்படின்றப்ப 1.5 மீட்டர் கணக்கில் இப்படி எந்த பக்கமும் மடிப்பு இல்லாமல் ரெட்டையாக மடித்து இப்படி அகலமாக விரித்து போட்டிருக்கேன். இப்படி விரித்து போட்ட பிறகு மொதல் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறது ஷால். ஷாலுக்கு தான் நம்ம வந்து எந்த ஒட்டும் இல்லாமல் எடுத்துக்கிறணும் அப்படின்னு நினச்சேன். பாருங்க, இப்போ இந்த பக்கமாக ரெண்டாக மடித்து போட்ட பிறகு இது வந்து 1.5 மீட்டர் துணி தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ரெட்டை மடிப்பாக இருக்கையில். இதில் 1.15 அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஷாலுக்கு மட்டும் 2.30 அந்த அளவுக்கு துணி எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிட்டு ஷாலுக்கு மிச்சம் இருக்கிறது வந்து இந்த ஃபேண்ட்டோட மேல் பட்டிக்கு அந்த இதுக்கு பட்டிக்கு வச்சுட்டு இப்போ இந்த ஷால் வந்து எவ்வளோ அகலம் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு 26 இன்ச் எடுக்கிறேங்க. 26 இன்ச்சு நம்மளுக்கு பொதுவாக இது வந்து 45 இன்ச்சு இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதனால இதை வந்து ஒரு 26 இன்ச்சு அகலம் மட்டும் எடுத்துக்கிறேன். 26லையுமே நம்ம வந்து ஒரு பக்கம்தான் கரக்கூடா இருக்கு, மித்த பக்கங்கள் வந்து 3 பக்கமும் நம்ம மடிச்சு அடிக்கணும். அதையும் நோட் பண்ணி தான் 26 அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஒயிட் சாக் பீஸாக இருக்கனால உங்களுக்கு தெரியலை, வேற இதெல்லாம் மார்க் பண்ணி காட்டுறேன்.
இப்போ இந்த மாதிரி ஒரு 26 இன்ச் அகலம் 2.30 அளவுக்கு ஷால் எடுத்துக்கிட்டேன். ஷாலுமே நம்ம ஒரு இன்ச் இங்கே மடிச்சு அடிப்போம், இந்த பக்கம் சைடில் ஒரு பக்கம் ஒரு அரை இன்ச்சுக்கிட்ட மடிச்சு அடிப்போம். அதெல்லாமே கால்குலேட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இப்போ இந்த ஷாலில் வந்து 3 மீட்டர் துணி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். அதில் ஷாலில் வந்து 2.30ன்றப்ப நல்ல நீளமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த ஷால்ல இருந்து கொஞ்சம் துணி எடுத்து தான் டாப்புக்கு கைக்கும் கீழே வந்து டிசைன்காக ஒரு பார்டர் மாதிரி கொடுக்கறதுக்கும் வெட்டி எடுத்துக்கிட்டேன். முதல் ஷால் வந்து எந்த பெட்டும் இல்லாமல் ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்து மிச்சம் இருக்க துணி தான் நம்மளோட ஃபேண்ட்டுக்கு.
எடுத்துக்கணும். எடுத்த பிறகு
இப்போ அந்த ஷாலுக்கு 26 இன்ச் அகலம் எடுத்து அதே இன்ச்சு அப்படியே ஃபேண்ட்டோட சுற்றளவுக்கு வச்சுக்கணும். அதாவது இடுப்பு சுற்றளவு அப்படின்னு சொல்லுவோம் பாருங்களேன். இடுப்பு சுற்றளவுக்கு 26 இன்ச்சு எடுத்திருக்கேன். என்னோட அளவு XXL size அப்படின்றனால 26, அதாவது 26னா ரெண்டா மடிச்சு 26 அப்படின்றப்ப 52 இன்ச்சு. அதில் தையலுக்கு மடிக்கணும், அதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். மேத்தையலும் வந்து 2 இன்ச் போகும், அதையும் மார்க் பண்ணி தான் எடுக்கிறோம். இப்போ இதோட உயரம் வந்து மொத்தம் 12 இன்ச்சு இருக்கு. 12 இன்ச்சுனா கீழ் தையல் மேலே ஒரு பட்டிக்கு அந்த நாடா கோர்க்கறதுக்கு எல்லாம் சேர்த்தா 2 இன்ச்சு போயிடும். கழிச்சது போக மிச்ச உயரம் வந்து ஒரு 10 இன்ச் அளவுக்கு இருக்க மாதிரி இருக்கு. அதாவது XXL காரவங்க மட்டும்தாங்க இந்த அளவு வரைக்கும் போட முடியும். அவங்கவுங்களோட உடம்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் போடலாம். ஒரு சிலவங்களுக்கு கொஞ்சம் பாடி வந்து அகலமாக கீழே இருக்கும் அப்படின்னா சீட் வந்து அகலமாக இருக்கும்னா பத்தாது, 3 மீட்ரு பத்தாது. மீடியமாக இருக்கவங்க வேஸ்ட் பண்ணாமல் தைக்கலாம். இப்படி ஆசைப்பட்டு இந்த கலர் கிடைக்கும் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி தைங்க, தாராளமாக பத்தும். இப்போ வந்து அந்த மேலே இடுப்பு சுற்றளவு எடுத்தோம்ல, அந்த இடத்துல இருந்து அப்படியே அந்த சாலும் இதுவும் பட்டியும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருந்து அப்படியே 37 இன்ச்சு, அதாவது மொத்த உயரத்துல இருந்து, அதாவது லெக்கோட மொத்த உயரம் 37 இன்ச்சு அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணி வெட்டியிருக்கேன். வெட்டி நம்ம ஃபேண்ட்டுக்கு நார்மலாக கீழே வந்து ஒரு 7 இன்ச் அகலம் இருக்க மாதிரியும் மார்க் பண்ணி அதை மார்க் பண்ணி வெட்டியிருக்கேன். அதாவது மார்க் பண்ணி வச்சிருக்கேன், வெட்டலைங்க, மார்க் பண்ணி காட்டுறேன், அதுக்கு அடுத்து வெட்டுறேன். இப்போ உங்களுக்கு பார்க்குறேன், இப்படி மார்க் பண்ணி காட்டுறதை காட்டி வெட்டி காமிக்கையில உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். நார்மலாக இது தைக்க தெரிஞ்ச ஆள் மட்டும்தான் இந்த இதை எடுத்து தைக்க முடியும். புதுசாக பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும். பாருங்க, நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். ரெடிமேட் கடைகள்ல எல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி ஃபேண்ட்டுகளில் ஜாயிண்ட் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து மொத்தமாக லாட்டாக ஒரு துணி எடுத்துட்டு வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆச்சுன்னா, துணிகள் இப்படி 1 மீட்டர் 1.5 மீட்டர் அப்படின்னு வேஸ்ட் ஆச்சுனாலாம் அவங்களுக்கு அதில் காசு வேஸ்ட் ஆகும் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் ஜாயிண்ட் போட்டு அதையும் பீஸ் ஒரு ஃபேண்ட் ஆக்கி தச்சு காசாக்கிடுவாங்க. அந்த மாதிரி வெட்டுறது தெரிஞ்சுதான் வெட்டுறேன். இப்போ இப்படி இந்த பக்கம் ஒரு லெக்குக்கு எடுத்துட்டேன், ஒரு கால் பகுதி எடுத்தாச்சு. இப்போ இந்த இங்கே கொஞ்சம் குட்டி பிட்டு வருது பாருங்களேன், இந்த பிட்டெல்லாம் நம்ம ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறோம். அதே போல் இந்த கால் பகுதி பாருங்க, ஒரு காலோட பகுதி வந்து 7 இன்ச்சு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். 7 இன்ச்சில் ஒரு 2 இன்ச் வந்து அந்த லெக்கோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு லெக்குக்கு மட்டும் கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு தைக்கிற மாதிரி இருக்குங்க. கீழே நம்ம பட்டி அடிக்கையில அதுவுமே அந்த ஜாயிண்ட் வந்து தெரியாது, மடிச்சு உள்ளே போயிடும். இப்போ நான் வெட்டிட்டேன். வெட்டின பிறகு இந்த பீஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தாலே புரிஞ்சிடும். எந்த இடத்துல நான் இப்போ ஒட்டும் கொடுத்துருக்கேன் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஒரு இடத்த கீழே இந்த இடத்துல இருக்கிற துணி எடுத்து இந்த ஒரு லெக்குக்கு ஜாயிண்டாக வச்சிருக்கேன். இப்போ மார்க் பண்ணி காட்டினதை காட்டி வெட்டி காமிக்கையில் உங்களுக்கு வந்து எந்தெந்த இடங்கள் வந்து பட்டிக்கு லெக்குக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஷாலு எல்லாமே தனித்தனியாக வெட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் தைக்கிறதையுமே முக்கியமான இடங்களை மட்டும் சொல்கிறேன். என்னன்னா ஃபேண்ட்டு அப்புறமேட்டு காட்டுறேன். ஷால் வந்து பாருங்க. ஷாலில் வந்து இதுக்கடுத்து தான் நான் அதாவது சுடிதாருக்கு தேவையான துணி வந்து ஒரு 20 பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்படி நாலாக மடித்தாலும் எவ்வளோ ஷால் வந்து அகலமாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். 3 பக்கமும் சுற்றி அடிச்சுக்கோங்க. ஏதாவது நீங்கள் வந்து குஞ்சம் மாதிரி அட்டாச் பண்ணணுன்னாலும் அட்டாச் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த டாப்ல இருந்து எதுவுமே எடுத்து கொடுக்கல. ஒவ்வொருத்தவங்க பார்டர் மாதிரி எடுத்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு மட்டும் போடுவீங்க அப்படின்னா அது நல்லா மேட்சாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 3 பகுதியும் சுற்றி அடிச்சுக்கிட்டேன். ஒரு பக்கம் நம்மளுக்கு கரக்கோடாக இருக்குது, அதனால் அதில் அடிக்க தேவையில்லை. ஃபேண்ட்டில் நம்ம நார்மலாக ஒரு சாதா ஃபேண்ட்டு தான் தைக்க போகிறேன், அதுக்கு தான் வெட்டி எடுத்திருந்தேன். இப்போ அந்த ஃபேண்ட்டை தைக்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இப்போ ஷால் பகுதி வந்து 3 பக்கம் அடிச்சாச்சு. இதுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. ஷால் வந்து நல்லா அகலமாகவும் நீளமாகவும் இருக்கிற மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல இந்த லெக்கில் மட்டும் ஜாயிண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன் பாருங்களேன். இந்த இடம் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணிட்டு இந்த 2 அதாவது கரக்கோடு இருக்க பகுதியை தான் நம்ம வந்து இதை எடுத்திருந்தோம். இந்த 2 பகுதியும் ஒரு லெக்குக்குரியதுலேயே இந்த பகுதியும் நம்மளுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வரும். நான் முதலே சொல்ல மறந்துட்டேன். இந்த பகுதியும் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வரும். இப்போ ஜாயின் பண்ணி இந்த இடத்துலையும் மேலே அமுக்கு தையல் எல்லாமே போட்டுக்கோங்க. அதுவும் வந்து துணி வந்து சீக்கிரம் பிரியாது. நல்லா ஃப்ரீ சைஸாக தான் தச்சிருக்கேன். அதாவது XXL size என்னோட அளவுக்கு என்னோட வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோட உடம்பு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் அதை தச்சிருக்கேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சீட்டு பெருசாக இருக்குது, நான் கொஞ்சம் குண்டாக இருப்பேங்க அப்படின்னா எடுக்காதீங்க, வாங்காதீங்க. இவங்க சொன்னாங்க அதனால நானும் வாங்கி தைச்சேன் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. இப்படி ஒரு நார்மலான உடம்பு XXL சைஸ்காரவங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 3 மீட்டரில் எடுத்து தாராளமாக தைக்கலாம். அதுவும் அகலம் எவ்வளவுன்னு கேட்டுக்கிட்டு வாங்க. நான் இந்த அகலம் வந்து ஒரு 45 இன்ச் இருக்கிற மாதிரியான ஒரு துணி தான் எடுத்திருந்தேன். அதனால தான் இந்த பேண்ட்டும் ஷாலும் தைக்க முடிஞ்சிச்சு.
shall வந்து பாருங்கள், ஒன் சைடாக போட்டாலும் இவ்வளோ அகலம் நீளமாக இருக்குது. டபுள் சைடு போட்டாலும் இவ்வளோ அகலமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், டபுள் சைடுமே போட்டு காமிக்கிறேன். அதுக்கடுத்து இந்த ஷாலில் வந்து 2.30 எடுத்திருந்தேன், ஒரு 20 பாயிண்ட் எடுத்து தான் இந்த டாப்புக்கு வந்து கைக்கும் கொடுத்தேன், கழுத்து பகுதிக்கும் கொடுத்தேன். கீழே அந்த டாப்போட பார்டரில் மாதிரி ஒரு லைனும் கொடுத்துருக்கேன். இத்தனைக்கும் அந்த ஷால்ல இருந்து எடுத்து அந்த 20 பாயிண்ட் துணி தான் இத்தனையும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டெய்லராக நம்ம வந்து எந்த துணியும் வேஸ்ட் ஆக்காமல் தைக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். அதுக்காக நீங்கள் வந்து குட்டி குட்டியாக வாங்கி இப்படி தச்சு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக 4 மீட்டர் எடுத்து தைங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் 4 மீட்டர் துணியை எடுத்து வெட்டி தைச்சிங்கனாலும் உங்களுக்கு நிறைய துணி எக்ஸஸாக சூப்பராக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. அதே போல் என்னோட சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய டிப்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.